வணக்கம். தமிழ் சித்தர் ஜோதிடத்தில் உங்களுக்கு சில வீடியோலாம் இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதன்படி மாங்கல்ய தோஷம் அப்படின்னா என்ன, அதுக்கு நம்ம என்ன செய்யணும் என்பதை பற்றி இந்த பதிவில் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல இருக்கிறேன். மாங்கல்ய தோஷம் என்றால் எட்டாம் இடத்துல, அதாவது பெண்ணுக்கு எட்டாம் இடத்துல, லக்னத்திலிருந்து எட்டாம் இடத்துல பாவிகள் இருப்பது மாங்கல்ய தோஷத்தை ஏற்படுத்தும். அது மாதிரி இரண்டாம் இடத்துல சனி இருந்தாலும் மாங்கல்ய தோஷத்தை ஏற்படுத்தும். சரிங்களா? அதுக்கு என்ன செய்யணும்? அதே மாதிரி ஆணுடைய ஜாதகத்தில் ஏழாம் இடத்துல என்ன இருக்குன்னு பார்க்கணும். பார்த்து அதன்படி தான் பொருத்தத்தை சேர்க்கணும். சரிங்களா? அது மாதிரி சேர்த்தோம்னா பொருத்தம் நல்லாயிருக்கும். ஆமாம், மாங்கல்ய தோஷத்துக்கு இன்னொரு கைகண்ட மருந்து இருக்குது. என்ன அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, திருமணம் செய்யும்பொழுது தாலி கட்டுவதை மட்டும் மாமியார் கட்டணும், அல்லது அந்த பையனுடைய தங்கை அக்கா அவர்கள் கட்டினாக்கா இந்த தோஷம் எதுவும் யாரையும் பாதிக்காது. அந்த காலத்துலலாம் மறைமுகமாக இதை செய்வாங்க. இப்போ நான் வீடியோவில் சொன்னது சில பேர் தவறாக எடுத்துக்கலாம், ஆனால் உண்மை இதுதான். அதுக்கு விளக்கமும் நான் சொல்கிறேன். ஒரு கணவர் செயலற்று இருக்கிறார், ஆபத்தான நிலையில் இருக்கார்னு வச்சுக்கோங்க. அப்போ ஒரு ஜோதிடர்கிட்ட போகிறீங்க, பார்க்குறாங்க. அப்போ அவங்க என்ன சொல்லுவார், அவர் உங்கள் தாலியை கட்டி கழட்டி ஒரு கோயில் உண்டியலில் போட்டுவிடுன்னு சொல்லுவாங்க. உன் கணவன் உயிர்ப்பு உயிர்ச்சிப்பான் பழைச்சிப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் இருக்குது. ஏன்னா அந்த தாலி அந்த பெண்ணுக்கு இருக்கிறவர்களே இந்த இவனுக்கு ஆபத்து. அதுதான் காலச்சக்கரத்தின் நிர்ணயம். அதை கழட்டியாச்சுன்னா இவனுடைய உயிர் கெட்டி, ஆயுசு கெட்டி அப்படின்னு அந்த ஜோதிடர் கணிக்கிறார். புரியுதுங்களா? அதனால தான் இது மாதிரி சொல்லுவாங்க, அம்மனுக்கு போட்டுரு, இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு கோயிலில் உண்டியலில் போட்டுவிடு, நீ ஒரு மஞ்சளை கோத்து கட்டிக்க, இல்லை வெறும் சங்கிலியை போட்டுக்க அப்படிலாம் ஒரு உபதேசம் மாதிரி சொல்லுவாங்க. அதுவும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது, இன்றைக்கும் நடக்குது, அதிலெல்லாம் மாற்றம் இல்லைங்க. ஆனால் பழங்காலத்தில் இப்படி தான் செய்வாங்க. தாய் மகளுக்கு கட்டிய தாலின்னு ஒரு படம் கூட வந்திருக்கு பார்த்தீங்களா? அது மாதிரி தான் இது. எப்படின்னா மாமியார் கட்டிடலாம், அல்லது மாப்பிள்ளையோட தங்கை அல்ல அக்கா. இவர் பாவனை மட்டும் பண்ணுவார், அது புரோகிதர் நடத்தி வைக்கிறாங்களோ அவங்களே சொல்லுவாங்க. சில பேர் வயசானவங்களாம் சொல்லுவாங்க. இப்போ கல்யாணம் பண்ணாத புரோகிதரே வந்து திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க. அது மாதிரி காலமாக போயிடுச்சு.
அது சாத்தியம் இல்லை, அது மாதிரி செய்யக்கூடாது, அதே பாவம்தான். சரிங்களா? அதனால் திருமணமான புரோகிதர் தான், அனுபவமிக்க புரோகிதர் தான் செய்யணும். அதுவும் அப்போல்லாம் வந்து கோயிலில் நடைபெற்றது திருமணம்லாம். இப்போல்லாம் கோயிலில் நடக்கிறதுங்கிறது ரொம்ப கேவலமாக நினைக்கிறாங்க மக்கள். அதில் எந்த தோஷமாக இருந்தாலும் சகல தோஷங்களும் அடிபட்டு போயிடும். அதில் மாற்று மா மாலை எடுத்து போடும்போதே பார்ப்பீங்க, சுவாமியை பார்த்துட்டு தான் நல்லா இருக்கட்டும், இவன் உண்மையிலேயே பகையாளியாக இருப்பான். ஆனால் மாலை எடுத்து கையில் கொடுத்து போடுங்கும்போது ஆண்ட முனிதர் நல்லா இருக்கட்டும்னு வாய் அவனுக்கே தன்னை மீறி வந்துடும். ஒரு திருமணத்தில் மோளம் அடிக்கிறாங்களே எதுக்கு தெரியுங்களா? மற்றவன் வாழ்த்துறது, ஒருத்தவன் வீணாக போகணும்னு வேண்டுறது, இது எல்லாம் அங்கே வரக்கூடாது. அந்த அதிர்வலைகளில் அந்த இடத்துக்கு வரக்கூடாதுங்கிறதுக்கு தான் கெட்டி மேளம் அடிக்கிறது. சொல்கிறது புரியுங்களா? அந்த இடத்துல சூழலில் தாய் தந்தையை மட்டும் நிற்க வைக்கிறாங்கன்னா ஏன்னா அவங்க தான் பிள்ளைக்கு எந்த விதத்துலேயும் ஒரு தவறான எண்ணத்தை காட்ட மாட்டாங்க. பிள்ளைய எந்த பிள்ளையாலும் நல்லா இருக்கட்டும்னு தான் சொல்லுவாங்க யாருமே. அதுக்காக தான் கெட்டி மேளம் அடிக்கும்போது மற்ற ஒலிகள், மற்றவனுடைய அந்த எண்ணங்கள் எல்லாம் வைப்ரேஷன் எல்லாம் காற்றலைகளில் தானே மிதக்குது. அது அங்கே வந்து தாக்கக்கூடாதுங்கிறதுக்கு தான் இது மாதிரி சொல்கிறது. அதை யாரும் புரிஞ்சுக்கிறது இல்லை. சொல்கிற புரியுங்களா? சரி, அது அந்த விஷயத்தை விடுங்க. தா மாங்கல்ய தோஷம், அந்த தோஷம் இருந்ததுனாக்கா என்ன செய்யும்னா கணவனுடைய உயிரை பறிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. அதுவே இந்த பையனுக்கு இருந்ததுன்னா மனைவியின் உயிரை பறிப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க. அதுக்காக தான் இதெல்லாம் பார்க்கணும், ஜாதகத்தை பார்க்கணுங்கிறது அதுக்கு தான், வேறு எதுவும் இல்லை. சரிங்களா? இதெல்லாம் பார்த்து அதன் பிறகு அந்த ஜோடி சேர்த்தாக்கா அது தீர்க்காயுசம் நல்லாயிருக்கும். சரிங்களா? மாங்கல்ய தோஷம் பற்றி இன்னும் ஒரு சில நாளில் இன்னும் ஒரு வேறு பதிவோடு சொல்கிறேன். அது சில விஷயம் சொல்லக்கூடாது, அதாவது ஜோதிட தர்மம் அதுதான். இது நம்ம சொன்னாவே தவறாகவும் போயிடும் அது. ஏன்னா சூரியனும் செவ்வாயும் சேர்ந்திருந்தால் தோஷம்னு சொல்லலாம். இதான் சொல்லிவிட்டேன், அப்புறம் என்னங்கிறீங்களா? சொல்லலாம். ஆனால் எல்லாருக்கும் நீங்களே வந்து உங்கள் ஜாதகத்தை எடுத்து பார்க்கும்போது அது மனசு சங்கடப்படும். யாருக்கும் இதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு இருக்குது. அதனால் அதை சுபர்கள் பார்த்தா, இப்போ பார்த்துக்குங்க, நான் இப்போ சொன்னதுக்கு பதில் சொல்லிட்டேன். சுபர்கள் பார்த்தா அந்த தோஷம் நீங்கும் அப்படின்னு கணக்கு இருக்குங்க. தோஷத்துக்கு பரிகார தோஷம்னு ஒன்று இருக்குது. சரிங்களா? அதனால் இந்த முடிவு பண்ணுறது ஜோதிடர் தான் பண்ணணும், நீங்கள் பண்ணக்கூடாது. அதனால் சுய ஜாதகத்தை பார்க்குறங்கிற பேரில் தவறான முடிவு எடுக்கக்கூடாதுங்க. சரிங்களா? மீண்டும் அடுத்தது ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.